வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக முதல்வர் முன்னிலையில் ரூ. 3201 கோடிக்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்து செய்யப்பட்டன. திருநங்கைகள் போலீசை விரட்டி அடித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. முக்கிய மாநில செய்திகள். காவலில் இருந்தவர்களை சிறையில் மென்மையில்லாமல் வைக்காதீர்கள் என நீதிமன்றம் உத்தரவு. புதிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் சென்னை கோவை வணிக ஒப்பந்தத்தில் இணைந்தன. தேசிய செய்திகள். இந்தியாவுக்கு எதிராக முக்கிய நாடு வெளியிட்ட புது திட்டம். பிரதமர் மோடி சீன அதிபர் சந்திப்பு உலக கவனத்தை பெற்றது. பிரபல நடிகை குடும்ப பற்றிய கதறல் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாயிற்று. இது இன்றைய முக்கிய செய்திகள். நாளை வரை புதிய செய்திகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.